அனைவருக்கும் வணக்கம். வீட்டு தோட்டங்கள் பராமரிப்பு அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி ஒரு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். பொதுவாக வந்து வீடுகள், அதாவது வீட்டை சுற்றி உள்ள காலி இடங்கள் பராமரிப்பு, என்னுடைய பார்வையில் பட்ட விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது ஒரு குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு ஏக்கர் நிலப்பரப்பு, அதுவும் குறைவான நிலப்பரப்பு, அதாவது ஒரு ஏக்கரில் பாதின்னு கூட சொல்லலாம், சரியாக அளவுகள் சொல்ல தெரியலனாலும். அதில் வீடு கட்டி இருக்கையில் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீட்டு தோட்டங்கள் சுற்றி வந்து பயிர் பண்ணாமல் இருந்தாலும் காலி இடமாக இருக்கையில் என்ன பண்ணுறாங்கன்னா, புற்கள் நிறையா மண்டுது, அதனால் வந்து அடசலாக இருக்குது, பூச்சி ஓட்டுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு களைக்கொல்லிகளை பயன்படுத்தி சுத்தமாக வந்து அதை அந்த பசுமை அப்படிங்கிற நிலையே இல்லாமல் அழிச்சிடுறாங்க. இதனால் என்ன தீமைகள் வருது அப்படிங்கிறத நிறைய நண்பர்கள் அதை வந்து உணர்றதில்லை. என்னென்ன தீமைகள் அப்படின்னு என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதாவது வந்து பொதுவாக அவங்க வந்து களைக்கொல்லி அடிக்கிறதே வந்து பாம்புகள் வரும் அப்படிங்கிற ஒரு பயத்தில். அதாவது பொருட்கள் நிறையா இருந்தால் அதில் வந்து சிறிய வகை தவளையிலிருந்து பெரிய தவளைகள், நம்ம விட்டின்னு சொல்லக்கூடிய தத்து பூச்சிகள், பல பூச்சி இனங்கள்லாம் வந்து அந்த புற்களில் இருக்கும். அந்த பாம்புகள் வந்து அதை மேய்ச்சலுக்கு வரையில் அந்த பகுதியில் பாம்புகள் இருந்தால் இருக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது இல்லையா? பாம்புகள் ஏறி அந்த பகுதியில் இருந்தால் அந்த பூச்சிகளை பிடிச்சதுன்ட்டு அது பாட்டுக்கு அதோடைய வழிப்போக்கு அது போயிடும். நம்ம இந்த களைக்கொல்லி பயன்படுத்துறதுனால வந்து அதற்கு சரியான இரைகள் தீவனம் இல்லைங்கையில் அதை தேடி வரையில் தவறுதலாக வந்து நம்மளுடைய இருப்பிடத்துக்கு வீட்டுகளுக்குள்ளே வந்து புகுந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை நம்மளே ஏற்படுத்தி கொடுத்துட்றோம். அந்த பாம்புகள் நம்ம வீட்டுகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நம்மளே அந்த கால சூழ்நிலை அதோடைய இயற்கைக்கு சாதக சூழல் இல்லாத ஒரு செயலை நம்ம செய்கிறனால அந்த பாம்புகள் வீட்டுக்கு வந்துடுது. அதனால் தயவு செய்து அந்த மாதிரி களைக்கொல்லிகளை அடித்து அக்கம் பக்கத்தில் உள்ள புல் புதர்களை அழித்து விட்டால் அவர்களுக்கு வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டு இரை தேடி நம்மளுடைய குடியிருப்புக்குள் வரக்கூடிய சூழலை நம்மளே ஏற்படுத்திக் கொள்கிறோம். வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி ஒரு செயல்களை நாம் தவிர்த்து கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன். ஏன்னால் என்னுடைய கண்ணில் நேரடியாக பார்த்த பார்வை அதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்சேன். அது மட்டும் இல்லை, அந்த புல் வந்து நம்மளுடைய சுகாதாரம், அதாவது இயற்கைக்கு காற்று ஒரு ஆக்சிஜனை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அந்த புற்களுக்கு உண்டு. அதையும் நம்ம இழக்கிறோம். அதாவது ஒரு காற்று சுழற்சி, கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி கொண்டு ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய தன்மை புல்லுக்கும் இருக்குது. அந்த ஒரு நிலையும் நம்ம வந்து இழக்கிறோம் அந்த களைக்கொல்லி பயன்படுத்துறதுனால வந்து. என்னுடைய அறிவுக்கு எட்டின வகையில் என்னுடைய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு செயலை தவிர்த்து கொள்வது நல்லது. மண்ணுக்கும் ஒரு நல்ல ஒரு வலிமை இருக்கும், மண்புழுக்கள் இறந்து போகாது. இந்த மாதிரி நிறைய நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், அதாவது தன் உயிரை கொடுத்து நம்மளை காக்கிறது அந்த பூச்சி, புழுக்கள், தவளைகள், இதெல்லாம் அந்த பாம்புகளிடமிருந்து. அதனால் பாம்புகளுக்காக நம்ம வந்து அந்த களைக்கொல்லி அடித்து இருக்கக்கூடிய செடி கொடிகளை சுத்தம் செய்வது என்பது நல்ல ஒரு செயலில்லை என்பது என்னுடைய கருத்து. நேரடியாக அந்த செயலை பார்த்ததனால் இந்த பதிவை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். காலி மனை உள்ளவர்கள் நீங்கள் இயற்கையாகவே வீட்டு தோட்டங்கள், மரக்கன்றுகள் இந்த மாதிரி வைத்து அதை பராமரித்தாலே அதில் வரக்கூடிய அந்த பல்லுயிர் பெருக்கம் மூலமாக பல உயிர்கள் வாழும், இயற்கைக்கும் சாதக சூழல் நிலவும். அதால் இந்த மாதிரி களைக்கொல்லிகளை பயன்படுத்தி நம்மளது குடியிருப்பு பகுதிகளில் சுத்தமாக வைக்க வேண்டும் என்று நினைத்து நமக்கு நாமே தீங்கு ஏற்படும் வண்ணம் செயல்படாமல் இயற்கையோடு ஒன்றி வாழ பழகிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.